ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சகோதர ஒற்றுமை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னமாக இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் 3ஆம் இடம், மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். இன்றைய சூழ்நிலையில் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை தனிப்பட்ட முறையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை என்பது காலகாலத்துக்கும் முக்கியமானது. நமது இதிகாச புராணங்களான ராமாயணம், மகாபாரதம் சகோதர ஒற்றுமை பற்றித்தான் முழுக்க முழுக்க சொல்லியிருக்கும் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சகோதர ஒற்றுமையை எப்படி ஏற்பட போகிறது என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள்தான் சகோதர சகோதரிகள். சக உதிரம் என்பதுதான் சகோதரன் என்பதே அர்த்தம். ஒரு காலத்தில் 50-40 வருடங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது 4, 5, 6, 7, 8 குழந்தைகள் இருந்தார்கள். இன்று படிப்படியாக குறைந்துவிட்டு கிட்டத்தட்ட 2 இல்லை என்றால் 1 என்ற லெவலில் தான் இருக்கிறது. அந்த ஒரு குழந்தைக்கு சகோதர ஒற்றுமை என்பது என்னவென்றே தெரியாது, அது வேற விஷயம். சகோதரர்களாக சகோதரிகளாக இருக்கின்றவர்கள் கூட பலர் சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக ஒட்டு உறவு இல்லாமல் இருக்கின்றார்கள். எந்த ஒரு விசேஷங்களிலும் கூட முறையாக அழைப்பதில்லை. சகோதர சகோதரிகளை எந்த ஒரு நிகழ்வுகள் இருந்தாலும், அதாவது திருமணமோ கிரகப்பிரவேசமோ பிறந்த நாள் விழாக்களோ அல்லது ஒரு தொழில் சார்ந்த கூட்டங்களிலோ அல்லது ஒரு பணியில் இருந்து ஓய்வு பெறுகிறார் என்று வைத்து கொண்டாலும் ரிட்டையர்ட் ஆகும் பொழுது நடத்துகின்ற ஃபங்க்ஷன்களிலோ எதிலுமே சகோதர சகோதரிகள் கூட கூப்பிடாமல் தவிர்த்து விடக்கூடிய பலரை நாம் பார்க்கின்றோம். தனது செல்வத்தையும் செல்வாக்கையும் தனது புகழையும் பணத்தையும் தான் குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். அதாவது தான் மனைவி, தனது மக்கள், குழந்தைகள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். மற்றவர்கள், குறிப்பாக சகோதர சகோதரிகள் கூட அனுபவிக்க அனுமதிப்பதில்லை. சகோதரன் சகோதரி என்று வெளியிடத்தில் கூட அறிமுகப்படுத்த தயங்கக்கூடிய மக்களையும் நான் பார்க்கிறோம். தனது கூட பிறந்தவர்களே இவர்களால் தகுந்த உதவி செய்யாதவர்கள் மற்ற நண்பர்களுக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எப்படிப்பட்ட உதவிகளை செய்வார்கள் என்பது அவரவர்கள் மனதிற்கே தெரிந்த விஷயமாகும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர உறவு என்பது இறைவனால் கொடுக்கப்படுகின்ற சொந்தம். அது நாம் தான் இறைவன் நாம் தான் விரும்பி இவர்தான் அண்ணன், இவர்தான் அக்கா, இவர்தான் தம்பி, தங்கை என்று கிடைக்கக்கூடிய உறவுகள் அல்ல. அது நம் விதிவசத்தால் இவர் அண்ணனோ அக்காவோ அண்ணனோ தம்பிகளோ பிறக்கின்றார்கள். ஒரு தாயில் வயிற்றில் பிறந்து ஒரு பாலை உண்டு உறவாடி ஒட்டி உறவாடி ஒரு பிற்காலத்தில் திருமண வயதிற்கு பிறகோ ஒரு சிலர் திருமணத்திற்கு முன்னாலோ சகோதர உறவு என்றால் என்ன என்று கேட்கின்ற அளவிலே பலரை நாம் இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். ஒரு சிலர் ரொம்ப குறுகிய அளவில் பர்சன்டேஜாக சகோதர ஒற்றுமை நாம் சமுதாயத்தில் பார்க்கின்றோம்.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நீங்கள் உங்களுடைய கௌரவத்தை காட்டக்கூடாது. நீங்கள் பதவியில் இருக்கலாம், பெரும் செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பெரிய படித்த மேதையாக இருக்கலாம், சமுதாயத்தில் நீங்கள் போற்றக்கூடிய இடத்தில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் இந்த நிலையில் இருக்கிறேன் பார் என்கின்ற வார்த்தை மனதாலும் கூட நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் நிச்சயமாக காட்டக்கூடாது. அது நிச்சயமாக மிகப்பெரிய தவறு, அது சாஸ்திர விரோதம். காரணம், அவர் உங்கள் உடன் பிறந்தவர்கள், அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கை, அவர்களிடத்தில் நீங்கள் உறவைத்தான் நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டுமே தவிர நான் இந்த இடத்திலே இருக்கிறேன் என்பது அவரிடத்தில் உங்களுடைய பெருமையை பேசினால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதை நீங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். சகோதர ஒற்றுமை இருப்பதற்கு என்ன காரணம், இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதுதான் நாம் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இப்போது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்படி இருந்தால் நிச்சயமாக சகோதர ஒற்றுமை இருக்கும், இப்படி இருந்தால் சகோதர ஒற்றுமை இருக்காது, இப்படி இருந்தால் தொட்டும் தொடாமலும் போவார்கள் என்ற அளவிலே தான் இன்று சமுதாயம் இருக்கின்றது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர ஒற்றுமை என்பது, சகோதர பாசம் என்பது இன்றியமையாதது. நிச்சயமாக ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து என்றால் சொல்வார்கள், தான் ஆடவில்லை என்றாலும் தான் சதையாடும் என்று சொல்கின்றவர்களை நாம் பார்க்கிறோம். அப்படி கஷ்டப்படும் காலத்தில் உதவி பண்ணக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு கேள்விப்பட்டு எங்கே வந்து நம்மை ஒட்டி கொள்வார்களோ, பணம் கேட்பார்களோ, வேறு விதமான உதவி கேட்பார்களோ என்று எனக்கு தெரியாது என்று ஒதுங்குபவர்களையும் நாம் அனைவரையும் நாம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த அனுபவங்கள் 100% இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றி தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படி அந்த சகோதர ஒற்றுமை இருக்கிறது, சகோதர ஒற்றுமை ஏன் குலைந்து போகிறது என்பதை இப்போது நாம் மேஷ லக்னம் முதல் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் மேஷம் முதல் மீன லக்னம் வரை ஒவ்வொன்றாக இப்போது நாம் பார்ப்போம். மகர லக்னத்திற்கு சகோதர ஒற்றுமை, இளைய சகோதர ஒற்றுமையும் மூத்த சகோதர ஒற்றுமையை பற்றி நாம் பார்க்கலாம். மகர லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டு அதிபதி மீனத்தினுடைய அதிபதி குரு இளைய சகோதரனாகவும் சகோதரியாகவும் வருகின்றார். உங்களுடைய லக்னத்திற்கு பகையான செவ்வாயே மூத்த சகோதரனாக, அதாவது விருச்சிகத்தினுடைய நாயகனாக செவ்வாய் வருகின்றார். உங்களுடைய லக்னத்திற்கு சனிக்கு அவர் ஜென்ம பகை. அவர் வலிமை பெற்றிருந்தால் மூத்த சகோதரரால் எப்படிப்பட்ட உறவுகள் வரும் என்பதையும், இளைய சகோதர ஸ்தானாதிபதியான குரு வலிமை பெற்றிருந்தால் எப்படிப்பட்ட சகோதர உறவு வரும் என்பதையும் பார்க்கலாம். இதில் உங்களுடைய லக்னத்திற்கே சகோதரக்காரகன் செவ்வாய் பகை என்பதால் உங்களுடைய இளைய சகோதரருடைய உறவும் மூத்த சகோதரருடைய உறவும் மிகவும் வலிமையாக இருந்தால்தான் உங்களுக்கு சகோதர அன்பும் பாசமும் இரத்த சம்பந்தமான உறவும் இருக்கும் என்பதை அடிப்படையில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் மாறாக மேலோட்டமாக பேரளவுக்கே இருக்குமே தவிர இல்லை என்றால் நிச்சயமாக இருக்காது. அது எப்படி என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். உங்களுடைய இளைய சகோதர ஸ்தானாதிபதியான குரு பகவான் 3இலே ஆட்சி பெற்றிருந்தாலும், 7 உச்சமடைந்திருந்தாலும், 5 9இலே 11இலே இருந்தாலும் அவருடன் அவருக்கு மூன்றாம் வீட்டு அதிபதியான குருவிற்கு சகோதரக்காரகன் செவ்வாய் நட்பு என்ற காரணத்தினால் உங்கள் லக்னத்திற்கு அவர் ஆகாதவராக இருந்தாலும் மூன்றாம் வீட்டு அதிபதி குருவுக்கு அவர் நட்பு என்ற காரணத்தினால் அவருடைய சேர்க்கை பார்வையின் மூலமாகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடைய சம்பந்தமும் புதனுடைய சம்பந்தமும் மூன்றாம் வீட்டு அதிபதியான குருவுக்கு இருந்தால் இளைய சகோதரன் மூலமாக உங்களுக்கு முக்கியமான ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுக்கு ஒன்று என்றால் உங்களுடைய தங்கைகளும் தம்பிகளும் உங்களுக்காக ஓடோடி வந்து நிற்பார்கள். உங்களை தகப்பன் போல பார்த்து கொள்வார்கள். எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களிலும் கூடவே இருப்பார்கள். உங்கள் வாழ்க்கையில் கடைசி காலகட்டம் வரை உங்களுடைய உறவு தொடர்ந்து இருக்கும். ஆனாலும் அவர்களுக்காக நீங்கள் கடைசி காலகட்டம் வரை ஏதோ ஒரு வகையில் செலவுகள் செய்து கொண்டே இருப்பீர்கள். அவர்கள் மூன்றாம் வீட்டு அதிபதி மட்டும் இல்லாமல் அந்த குரு பகவான் உங்களுக்கு விரையாதிபதியாகவும் ஆவதனால் சகோதர வகையில் அவர்கள் என்னதான் உங்களை அன்பாகவும் பார்த்து கொண்டாலும் அவர்களுக்காகவும் நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் சகோதரக்காரன் செவ்வாயுடன் குரு சம்பந்தமும் சனி சம்பந்தம் பட்டால் அது பிரச்சனையை உண்டாக்கும். ஏனென்றால் இருவருக்கும் இயற்கையிலே பகை என்ற காரணத்தினால் அந்த இளைய சகோதரக்காரன் செவ்வாய்க்கு வளர்பிறை சந்திரன், சுக்கிரன், புதன் பகையாக இருந்தாலும் அவர் பாக்கியாதிபதி என்பதால் குறிப்பாக சுக்கிரனுடைய சம்பந்தம் சகோதர உறவை மேலும் மேலும் வளர்க்கும், அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் அன்பு பாசத்தையும் அதிகமாக ஆக்கும் என்பதே உண்மை. ஆக சகோதரக்காரனுடன் சாதகமாக இருந்து செவ்வாயும் சாதகமாக இருக்க வேண்டும். இளைய சகோதர ஸ்தானாதிபதி குருவுடன் சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் போன்ற கிரகங்கள் சாதகமாக அமைந்தால் நிச்சயமாக நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் தான். உங்கள் தம்பி தங்கைகள் மூலமாக எல்லா விதமான நட்புகளும் எல்லா விதமான சகோதர ரத்த பாசத்தோடு பந்தத்தோடு கடைசி வரை உங்களுடைய உறவுகள் நீடிக்கும். மாறாக அவர் நீசமடைந்தோ, உங்களுடைய லக்னத்திலே குரு பகவான் நீசமடைந்தோ, ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டோ, அல்லது விரயத்தில் இருந்தாலும் மற்ற ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டோ, செவ்வாயுடன் நீச்ச சனி சம்பந்தப்பட்டோ, அல்லது செவ்வாயுடன் ராகு கேது சம்பந்தப்பட்டால் சகோதரனை, இளைய சகோதர சகோதரிகளே, உங்களிடத்திலிருந்து எல்லா விதமான உதவிகளையும் பண உதவி உட்பட சரீர கஷ்டம் உட்பட வாங்கி கொண்டு உங்களை எந்த நேரத்தில் உங்கள் உறவை முறித்து கொள்ள முடியுமோ அந்த நேரத்தில் கட்டாயம் முறித்து கொள்வார்கள். எந்த விதமான சங்கடம், எந்த விதமான சமரசம் இல்லாமல் உங்களை விட்டு விடுவார்கள். அவர்களால் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் வரும், வீண் விரோதம் வரும், உறவுகள் சுத்தமாக நின்றுவிடும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. பெரியவர்கள் அல்லது உங்கள் தந்தையார் சம்பாதித்த சொத்து சுகங்கள் மூலமாக சண்டையும் விரோதமும் பஞ்சாயத்து மூலம் போய் நிற்கும். அது காவல்துறை மூலமும் வரும், கோர்ட்டு கேஸ் வரை, வழக்கு நீதிமன்றங்கள் வரை போவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதே நடைமுறையில் நாம் பார்க்கக்கூடிய அனுபவபூர்வமான உண்மையாகும். ஆக மேலே சொன்ன குரு பகவானுடன் சுபகிரகங்கள் சம்பந்தப்பட்டால் இளைய சகோதர சகோதரருடைய உறவு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் எதிர்பார்க்கலாம். மாறாக சகோதரக்காரனும் நல்லபடியாக இருந்தாலே உண்மை. மாறாக குருவுடன் குரு சரியில்லாமல் செவ்வாயுடன் ராகு கேது நீச்ச சனி எல்லாம் சம்பந்தப்பட்டிருந்தால் சகோதர உறவுகள் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு சங்கடம்தான் என்பதை நாம் ஆதாரபூர்வமாக பல ஜாதகங்களில் பார்த்திருக்கின்றோம். உங்கள் ஜாதகத்திலும் இளைய சகோதர சகோதரியுடைய உறவு எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் தெளிவாக ஆராய்ச்சி செய்து பார்த்தால் மேலே சொன்ன பிரகாரம் நன்மையாக இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம் என்பதே உண்மை. அதே வேளையில் மூத்த சகோதர ஸ்தானாதிபதியான விருச்சிகத்தினுடைய அதிபதி செவ்வாய் அவர் வலிமை பெற்று அவருக்கும் குரு தொடர்பு, சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் தொடர்பு இருந்தால் மூத்த சகோதரரும் உங்களுக்கு அவர் உங்கள் லக்னத்துக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் 11ஆம் வீட்டிற்கு அவர் மூத்த சகோதரனையும் சகோதரனையும் கட்டாயம் குறிக்கக்கூடியவர் என்பதால் உங்கள் மூத்த சகோதரியோ சகோதரனோ மிகவும் வசதியாகவும் வளமாகவும் தீரமாகவும் மற்றவர் பார்த்து வணங்கக்கூடிய அளவுக்கு மீறிய தகுதியாக இருப்பார். காரணம், அவர் செவ்வாய் என்பதால் அந்த கம்பீரம் ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. அவர் ஆண் கிரகமாக இருந்தாலும் அது பெண் ராசி என்பதால் சகோதரியும் சௌகரியமாகவே இருப்பாள். சகோதரி நன்றாகவே இருப்பாள். சகோதரியாக இருந்தால் அவரும் வசதியாக இருப்பார், வளமாக இருப்பார், நலமாக இருப்பார். நிச்சயமாக உங்களை அவர் பெற்ற தாய் போலே உங்களை பார்த்து கொள்வார். இளைய சகோதர சகோதரிகள் கஷ்டப்படுவதை அவர் தாங்கிக் கொள்ள மாட்டார். உங்களுக்கென்றால் அவர் ஓடோடி வருவார் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. நடைமுறையில் நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயம். அதே செவ்வாய் நீசமடைந்து 6, 8, 12க்குள் மறைந்து ராகு கேது சம்பந்தப்பட்டு நீச்ச செவ்வாய் சம்பந்தப்பட்டால் மூத்த சகோதரம் ஒன்றும் இல்லாமல் போகும். அவர்கள் எந்த வகையிலும் அவர்கள் புரோஜனப்பட மாட்டார்கள். அவர் உடனே செவ்வாய் உடன் நீச்ச செவ்வாய் நீசமடைந்து மிகவும் பலவீனப்பட்டால் தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் ஆளாகி ஒன்றும் இல்லாமல் போய்விடுவார். அவர்கள் இருந்தும் ஒன்றுதான், இல்லாமல் ஒன்றுதான். இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு விரயம், வீண் செலவு, சகோதர ஒரு பேரளவுக்கு கூட இருக்காது, உங்களுக்கு உறவும் இருக்காது. இருந்தாலும் உபத்திரம், விரோதம் தான் மிஞ்சும் என்பதே அடிப்படை விஷயம். பெரியவர்கள் சொத்து சேர்த்து வைத்திருக்கின்றார்களோ இல்லையோ, சொல்லின் மூலமாவது உங்களுக்கு அடிக்கடி அவர்கள் தொல்லையும் விரோதத்தையும் வளர்ப்பார் என்பதே அடிப்படை அனுபவபூர்வமான உண்மை. உங்களுடைய ஜாதகங்களிலும் மூத்த சகோதர உறவு எப்படி இருக்கிறது என்பதை தாராளமாக நீங்கள் ஆய்வு செய்தால் எந்த நிலைமையில் உங்களுடைய உறவு முறைகள் என்பதை நீங்களே மிக தெளிவாக உங்கள் ஜாதகத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம் என்பதே மகர லக்னத்துக்காரர்களுக்கு மூத்த சகோதர சகோதரி பற்றிய உண்மையான விஷயங்களாகும். மீண்டும் நான்காம் வீட்டின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை மேஷ லக்னம் ஆரம்பித்து மீன லக்னம் வரை என்பதை பார்க்கலாம். நான்காம் வீட்டின் மூலமாக கல்வி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், உடல் சுகம் போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படிப்பட்ட சுப பலன்கள் ஏற்படுகிறது, ஏன் சுப பலன்கள் ஏற்படவில்லை என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் விரைவாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.